வணக்கம், நான் அக்ரிவேல்லேருந்து உங்கள் முத்துசாமி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு விவசாயியோட அனுபவ பகிர்வை தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த விவசாயி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி ஒரு பிரஷ் கட்டர் வாங்கியிருந்தாரு. இன்னைக்கு நம்மகிட்ட சர்வீஸ் கொண்டு வந்திருக்காரு. அந்த விவசாயி ஒரு பிரஷ் கட்டரை எந்த அளவுக்கு முழுமையாக பயன்படுத்துறாரு, ஒரு பிரஷ் கட்டரை ஒரு விவசாயிக்கு எந்த அளவுக்கு எல்லாம் பயன்படும் அப்படிங்கிறத இன்னைக்கு அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கிறீங்களாங்கண்ணா?
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கிறேன்.
சந்தோஷங்கண்ணா. ஸோ இந்த பிரஷ் கட்டரை எப்போ வாங்கியிருந்தீங்க நம்மகிட்ட, இப்போ எதுக்காக கொண்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு எந்த மாதிரி அளவுக்குலாம் இது வந்து பயன்பாடாக இருந்துச்சுங்கிறத நம்ம விவசாயிகளுக்கு நீங்கள் சொல்லணுங்கண்ணா.
ஆ ஓகே ஓகேங்க. இது வந்துங்க வாங்கி ரெண்டு வருஷம் ஆகுதுங்க.
சரிங்கண்ணா.
ரெண்டு வருஷம் எந்த ஃபால்ட்டு எந்த இது எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
ஓகேங்கண்ணா. நம்ம என்ன மாதிரியான வேலைக்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கண்ணா?
ஆ நான் வந்துங்க கொய்யா காட்டுக்கு, நெல்லங்காட்டு வரப்புக்கு,
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அப்புறம் இருக்கா வாழைக்காடு, எல்லா எல்லா யூஸுக்கும் இது ஆகுதுங்க.
சரிங்கண்ணா. இப்போ கொய்யாக்காட்டில் என்ன வேலைங்க? கொய்யாக்காடு வரப்புக்கெல்லாம் பில்லு அடிச்சு விட்றது இல்லைங்கண்ணா.
இப்போ புல்லு அடிக்கிறதுங்க, புல்லு அடிச்சு விட்டுறதுங்க அப்படியே.
மருந்தெல்லாம் ஒன்றும் அடிக்கிறது இல்லை.
ஆ நான் இயற்கை விவசாயிங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
இது அது அது இயற்கை விவசாயத்துக்கு வந்துங்க அதை அடிச்சு விட்டோம்னா மண்புழு அதிகமாக உற்பத்தி ஆகுதுங்க.
அதுக்காக தான் நான் உங்களை கேட்டேங்கண்ணா. இப்போ எதுக்காக எப்படி சொல்கிறீங்கண்ணா?
அது வந்து பெருசாக அடித்தோம்னா வச்சுக்கோங்க பூரால தூளாயிருதுங்க, அப்படியே மூடாக்கு மாதிரி ஆயிக்குதுங்க.
சரிங்க சரிங்க. ஓ ஓகே ஓகே ஓகே
மண்புழு வந்து உற்பத்தி அதிகம் ஆகுது. மண்புழு நம்மளுக்கு வந்து அந்த சாப்பிட்றதுக்குங்க மறுக்க பறித்து பார்த்தோம்னா மண்புழு அதிகமாக இருக்குதுங்க நம்மளுக்கு.
ஓகேங்கண்ணா. ஓ, இதில் அடிச்சு விட்றதுனால அதே மல்ச்சிங் மாதிரி ஆகிட்டு நமக்கு மண்புழு உற்பத்தி அதிகமாகிடுதுங்கிறீங்க.
ஆய்க்கு ஆ மண்புழு உற்பத்தி ஆகுதுங்க, கண்டிப்பாக ஆகுதுங்க.
எனக்கே ரொம்ப புது ஆச்சரியமான விஷயமா இருக்குதுங்கண்ணா இது.
அது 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 அதான்
நாங்களே வெறும் களையை கட்டுப்படுத்துறதுக்காக தான் ப்ரஷ் கட்டர் சொல்லுவோம். பட் நீங்கள் சொல்கிற விஷயம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குதுங்கண்ணா.
ஆ
இப்போ நீங்கள் இந்த இந்த ப்ரஷ் கட்டுறீங்கன்னா விவசாயிகளுக்கு எப்படிலாம் நீங்கள் சஜஸ்ட் பண்ணலாம்?
ஆ ஆ
இந்த ஒரு விவசாயிக்கு, ஏன்னா நிறைய விவசாயிக்கு எனக்கு தெரியறது இல்லைங்கண்ணா, ஆள் கிடைக்கிறது இல்லை, மிஷினை பற்றின ஒரு அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் இல்லாதனால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
அப்போ இந்த ப்ரஷ் கட்டர் வாங்கினா விவசாயி எந்த அளவுக்குலாம் பயன்பாடாக இருக்குங்க ஒரு விவசாயிக்கு?
ஒரு பத்து பதினஞ்சு ஆள் வச்சு வேலை செய்கிறதுக்குங்க. இது ஒரு ஆள் எந்த தொந்தரவும் இல்லைங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
லேடிஸே ஒர்க் பண்ணல.
ஓட்டலாங்க. இப்போ இது வந்து உண்மையாலுமே உங்களோட அனுபவ பயிர் தான். இப்போ நான் எதுக்காக நான் உங்கள்கிட்ட இந்த இன்டர்வியூ எடுக்கிறேன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் ரொம்ப நாளாக ரெண்டு மூணு வருஷமா ஒரு ப்ரஷ் கட்டர் வச்சு நல்லா பயன்படுத்துறீங்க.
ஆ
ஸோ அப்போ உங்ககிட்ட இருந்து விவசாயிக்கு போகும்போது தான் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும்.
ஆ
ஸோ எங்களோட நோக்கமே என்ன அப்படின்னா, ஒரு விவசாயி தற்சார்பு வாழ்க்கைக்கு மாறணும்.
ஆ ஆ
எனக்கு பதினஞ்சு ஆள் வச்சு ஒரு நாள் நான் வேலை செஞ்சேன் அப்படின்னா எத்தனை காசு எனக்கு செலவாகுதுங்க.
ஆ
அப்போ ஒரு ப்ரஷ் கட்டர் எடுத்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு இரநூறு முந்நூறுவாய்க்கு பெட்ரோல் போட்டோம்னா ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா பில்லடிக்க முடிஞ்சுது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயங்கண்ணா.
செலவாகிறேன். ஆ விஷயம். ஆமாம், கண்டிப்பாங்க.
ஸோ அந்த ஒரு விஷயத்தை மக்களுக்கு சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட இன்னைக்காக இந்த பேட்டி எடுக்கிறேங்கண்ணா.
சரி சரிங்க,
இது நீங்கள் உங்களோட மனசாட்சிக்கு நூறு சதவீதமாக நீங்கள் விவசாயிக்கு ரெக்கமெண்ட் பண்ணலாம் இல்லைங்கண்ணா?
தாராளம் கண்டிப்பாங்க.
ஓகேங்கண்ணா. எங்களோட சர்வீஸ் எப்படி இருந்துச்சுங்கண்ணா?
இதை என்னோடய அனுபவத்திலே சொல்கிறேங்க. இது ஒன்றும் வந்து நான் இதெல்லாம் பண்ணலைங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
நம்மளோட அனுபவத்திலேயே அடிச்சு விட்டுங்க மண்புழுவு உற்பத்தி அதிகங்க.
சரிங்க சரிங்க. ஓகேங்கண்ணா.
அப்புறம் இருக்க அந்த நிலங்காடு வரப்புக்கெல்லாம் களைக்கொல்லி அடிக்கிறாங்க, அது வரப்பு கெட்டு போயிருதுங்க.
ஓகே. அதான் அதானேங்க,
இது எல்லாம் அடிச்சு விட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை, எதுவும் இல்லை, எலி தொந்தரவு எதுவுமே இருக்கிறது இல்லைங்க.
அந்த பிரச்சனையும் கிடையாது உங்களுக்கு. ரொம்ப சந்தோஷங்கண்ணா. உங்களை மாதிரி விவசாயிகள்லாம் நீ நாட்டுக்கு வரணும்னா இன்றைக்கி இருக்க எல்லா விவசாயியுமே இன்றைக்கி களைக்கொல்லி மருந்து அடிச்சடிச்சு காடு கட்டுறது, மக்களுக்கு போய் கூட சேர உணவும் ரொம்ப மோசமாக இருக்குண்ணா.
ஆ ஆ
உங்களை மாதிரி இயற்கை விவசாயிகள் எல்லாமே தடுமாறுறாங்க. அவங்களுக்கு ஆள் பற்றாக்குறை, மிஷினை பற்றி அவேர்னஸ் இல்லை, இயற்கை விவசாயம் பண்ணலான்னு போவாங்க.
குறை ஆமாங்க,
பட் அவங்களுக்கு ஆகக்கூடிய செலவு அதிகமாகிறத பார்த்துட்டு திரும்ப பேக் அடிச்சுறாங்க, விவசாயத்துக்கே போயிடுறாங்க.
பேக் அடிச்சிட்றாங்க.
பட் உங்களை மாதிரியான ஒரு விவசாயி நீங்கள் சொன்னீங்கன்னா தான் இன்னும் நிறைய பேர் உங்களை மாதிரி இயற்கை விவசாயத்துக்கும் வருவாங்கண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ஆ வருவாங்க. இப்போ வந்துங்க நிலங்காட்டு வரப்புக்கெல்லாம் ஒரு ஏக்கராவுக்கு நமக்கு வந்துங்க அதிகபட்சம் ரெண்டு லிட்டர் பெட்ரோல் தான் குடிக்குதுங்க, அவ்வளோதாங்க.
அவ்வளோதான் அடிச்சிடுறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்கண்ணா கேட்குறக்கு.
ஆமாங்க.
எங்களுக்கு
இப்போ அதானுங்க, இப்போ அடிச்சோம்னு வச்சுக்கோங்க சூப்பராக நிலங்காடு எந்த இது இருக்காதுங்க.
இருக்கிறது இல்லைங்க. ஓகே ஓகேங்கண்ணா.
நாளைக்கு வந்து நிலங்காட்டு ஓரத்துலேயும் வந்து நல்லா பயிர் நல்லா வருதுங்க.
பயிர் நல்லா இருக்குதுங்கண்ணா. நீங்கள் மெயினாக இந்த ப்ரஷ் கட்டர் பில்லு அடிச்சு விட்றதுக்கு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க. பில்லு அடிச்சு விட்றக்கு ஆமாம், பில்லு அடிச்சுட்றக்காதானுங்க.
ஓகே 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 ஓகேங்க. ரொம்ப சந்தோஷங்கண்ணா.
ஆ சர்வீஸு சர்வீஸு ஓகே, திருப்திங்க.
எங்களோட சர்வீஸ் எப்படி இருக்குதுங்கண்ணா உங்களுக்கு? எங்களோட சர்வீஸ் திருப்தியாக இருக்குதா உங்களுக்கு? திருப்தியாக இருக்குது இல்லைங்கண்ணா?
ஆ திருப்தியாக இருக்குதுங்க.
ரொம்ப சந்தோஷங்கண்ணா.
ஆ நன்றி நன்றிங்க.
உங்களோட ந- பகிர்வுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா. சந்தோஷம்.